ஹாய் வீவர்ஸ், வாங்க pongal harvest பார்க்கலாம். எங்கள் வீட்டு பெரிய மனுஷி தான் பொங்கல் அன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணாங்க ஃபுல்லாக. அவளுக்கு பிடிச்ச பூக்கள்ல இருந்து ஆரம்பிச்சிருந்தா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் செடி வச்சுருந்துருப்பேன். இந்த செடி வந்து நான் நான் உருவாக்கி வளர்த்த செடி அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முல்லைப்பூவும் இருந்தது, அதையுமே எடுத்துக்கிட்டோம். அதுவும் அந்த ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருந்தது. பூத்துருச்சு, இருந்தாலுமே ஸ்மெல் ரொம்ப நல்லா இருந்தது. அதையுமே பூஜைக்கு எடுத்துக்கலான்ட்டு எடுத்தாச்சு. எங்கள் டெரஸ் கார்டன் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூக்கள் செடி எல்லாமே வச்சுருந்துருப்பேன். மல்லி, முல்லை, பன்னீர் ரோஸ், செம்பருத்தி எல்லாமே. ஏன்னா பூக்கும்போது பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா என்டர் ஆகும்போது, அதுக்காக.
Vegetables now.
அதுக்கப்புறம் வெஜிடபிள் செக்ஷன்ஸ். ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி இருக்கும். வெண்டைக்காய் வந்து இது புதுசாக போட்டிருந்த செடி. அது ஒரு மூணு வெண்டைக்காய் செடி வந்து இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. மற்றதெல்லாம் இன்னும் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வெண்டை தான். நிறைய லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி வெண்டை போட்டிருந்தேன். இந்த தடவை வந்து வெறும் பச்சை வெண்டை மட்டும் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மற்ற வெரைட்டிலாம் போட்டோம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் நம்ம காய்க்கிறதுக்கு. ஸோ அதனால் இதை ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் மற்றதெல்லாம் போடணும். வெண்டை செடி பொறுத்த வரைக்கும் சீசன்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், காய்க்கும் அது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, இப்போது இது வந்து தக்காளி செடி வந்து நாட்டு தக்காளி தான் நான் வச்சுருக்கேன். இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஒரே ஒரு பழம் தான் இருக்குது, ஆனால் ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போ இது வந்து தைப்பட்டம். தைப்பட்டத்தில் வந்து நம்ம தக்காளி, மிளகா, த கத்திரிக்காய் இதெல்லாமே நம்ம சீட்ஸ் போடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சேலம் முள் கத்திரி. ரொம்ப முள் முள்ளாக இருக்கும். மேலே கட் பண்ணுறதுக்கே வந்து கையில் குத்திடுமோன்னு பயமாக இருக்கும் அந்த அளவுக்கு. ஆனால் அது ரொம்ப பெருசாக இருக்கும். பார்க்க வந்து ஹார்டாக இருந்தாலும் ரொம்ப அது ரொம்ப சாஃப்ட்டு. சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரே ஆவியில் வ வெந்துடும் அது. இது வந்து நம்மளுடைய அந்த டபுள் கலர் கத்திரி, நீட்டு கத்திரி இது. இது வந்து ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் காய் தான் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செடி அவரை. செடி அவரையில் வந்து ஒரு ரெண்டு மூணு காய் இருக்குது. செடி அவரையும் பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டத்தில் போட்டது தான். அதில் இருக்க நீங்கள் பார்த்துருக்க கத்திரிக்காய் செடியுமே வந்து ஒரு சில செடிங்களாம் ஆடிப்பட்டம், இன்னொரு செடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட செடி எல்லாமே இருக்குது. இது எல்லாமே தான் காய்க்கும். என்னென்னா ரொம்ப பழைய செடியாக இருந்தால் நமக்கு சின்ன சின்னதாக காய்க்கும், புதுசாக இருந்தால் பெருசாக காய்க்கும். அதான் டிஃப்ரென்ஸ். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலூர் முள் கத்திரிலாம் ரொம்ப பழசா செடி ஆயிடுச்சு, அதனால சின்ன சின்னதாக தான் காய் இருக்குது. இந்த சேலம் முள் கத்திரிலாம் இப்போ சீசன் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. அதெல்லாம் சீட்ஸுக்கு விட்டுருக்கேன் நான். இது வந்து வழுதுனாங்காய் செடி. வழுதுனாங்காய் செடியிலையும் இப்போ வந்து காய் வர ஆரம்பிச்சிருச்சு, ஒன்று ரெண்டு அப்படின்னு காய்க்குது. அதுவுமே வந்து டேஸ்ட் நல்லா இருக்கு. வழுதுனாங்காயில நான் ரெண்டு டைப்ல வச்சிருக்கேன். ஒன்று வந்து முள் இருக்கு, இன்னொன்று முள் இல்லாமல் இருக்கு. இங்கே ஒரு சேலம் முள் கத்திரி இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாயிடுச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப பிஞ்சு தான். கட் பண்ணிங்கன்னா சீட்ஸ் ஃபார்ம் கூட ஆயிருந்திருக்காது, அந்த அளவுக்கு பெருசாக இருந்தாலும் பிஞ்சாக தான் இருக்கும் அது.
வழுதுனாங்காய் செடி நிறைய போட்டு வச்சிருந்தேன். என்னென்னா எலி ஒன்று பூந்துட்டு செடி முளைக்கும் போதே பிடிங்கி எல்லாத்தையும் சாப்பிட்டுடுச்சு. ஒரே ஒரு செடி மட்டும் தான் விட்டுருந்தது. நான் அதை மட்டும் வளர்த்து அதுலேருந்து சீட்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து வழுதுனாங்காய் எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனால் வளர்க்கலான்னு வளர்த்தது. ஆனால் காய் வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்துக்கிட்டே தான் இருக்குது. கத்திரிக்காய் எப்பயுமே நமக்கு இருக்குது வழுதுனாங்காயில்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கஸ்தூரி வெண்டைக்காய். கஸ்தூரி வெண்டைக்காவும் வந்து சீசன்லாம் கிடையாது, எல்லா சீசன்லேயுமே காய்க்கும். இது காய்க்கிறதும் பார்த்தீங்கன்னா நிறைய காய்க்கும். ஒரே செடியிலேருந்து நிறைய காய்க்கும், நிறைய சைடு கிளைங்கள்லாம் வரும். நமக்கு எப்பயுமே வெண்டைக்காய் வேணும் அப்படின்னா கஸ்தூரி வெண்டைக்காய் ஒரு மூணு செடி வச்சுருந்தீங்கன்னா எப்பயுமே நமக்கு வெண்டைக்காய் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மஞ்சள், எதை தான் சொன்னேன் இல்லைங்களா என்னுடைய போன வீடியோக்குள்ளே, மஞ்சள்லாம் இப்போ எடுக்கிற லெவல்லாம் கிடையாது. அது அநேகமாக ஏப்ரல் மந்த் கிட்ட தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். பாகற்காய், பாகற்காய் ஒரு ரெண்டு இருக்குது. ஆனால் நிறைய வந்திருக்க வேண்டியது. என்னாச்சுன்னா ஒரு எலி வந்துட்டு வேரோட கட் பண்ணி விட்டுடுச்சு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கோழி அவரை. கோழி அவரை வீடியோக்களை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். நிறைய இருந்தது காய் பறிக்கிறது, அது வந்து என்னால் இப்போ அது போட முடியல. ஜஸ்ட் ஆனால் பறித்து முடிச்சதை மட்டும் நான் காமிக்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தொட்டியில் வந்து பூசணி கொடியில் தானாகவே ஒரு சேலம் முள்கத்திரி இருந்தது. இல்லை சாரி மாற்றி சொல்லிட்டேன், சேலம் முள்கத்திரி தொட்டியில் ஒரு பூசணி செடி முளைஞ்சிடுச்சுன்னு தான் சொல்லலாம். அதில் ஒரே ஒரு கத்திரிக்காய் வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் வந்து தானாக வந்தது. இந்த கூடை வந்து ரொம்பிடுச்சு, ஆனால் இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறகு அவரை இருக்குது. சிறகு அவரையெல்லாம் கொஞ்சம் நிறையாவே இருந்தது. இந்த அவரைக்காய் வந்து நம்ம நார்மலாக இருக்கிற அவரை எப்படி சமைப்போமோ அதை மாதிரியே சமைக்கலாம். சாம்பார், அதுக்கப்புறம் பொரியல் வைக்கலாம். ஈவன் இது வந்து குருமா கூட வைக்கலாம். குருமாலாம் இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இல்லை அவரைக்காய் கூட வந்து இதை அரிஞ்சு போட்டும் நம்ம பொரியல் பண்ணலாம். அது பெருசாக டிஃப்ரென்ஸ்லாம் இருக்க மாட்டேங்குது, டேஸ்ட் நல்லாவே இருக்குது. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஆடி மந்த் தான் நான் போட்டேன். மொத்தம் ரெண்டு செடி வச்சுருக்கேன். ஒரு செடியில் வந்து பார்த்தீங்கன்னா பூ மட்டும்தான் பூக்கும். பூ வந்து அணில் கடிச்சு சாப்பிட்ரும். இந்த ஒரு பக்கம் மட்டும் அது வராது. இதில் இந்த பக்கம் அதனால எல்லா பூவுமே காயாக கன்வெர்ட் ஆகுது. இப்போ தான் சீசன், இது இன்னுமே இன்னும் நிறைய காய்க்கும். நிறைய பூக்கள் பிஞ்சுலாம் நிறைய இருக்குது. இது வந்துட்டு ஒரு கொடி இருந்தாவே போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு காய் வந்துக்கிட்டே இருக்கும். இது நான் டெரஸ் வரும்போதே கொஞ்சம் பெரிய பிளேட்டாக தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் கூட கூட. ஸோ கூட ரொம்பிடுச்சு. அதனால் என் பொண்ணு வந்து பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருக்கா. தை மந்த்னா தான் நம்மளோட இது வெஜிடபிள்ஸ்க்கெல்லாம் ஒரு நல்ல சீசன், கொஞ்சம் நிறைய காய்க்க ஆரம்பிக்கும்.
அவ்வளோதான், ஒரு சைடு ஃபுல்லாக எடுத்தாச்சு. இன்னும் அடுத்த சைடு எடுக்க போகணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கத்திரிக்காய்லாம் இருந்தது. இது வந்து ஊதா கொத்து கத்திரி. இது ஜென்ரலாக நம்ம கடைங்கள்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காய் தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க அது கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு மிளகாலாம் அதிகமாக வந்து பழுக்க வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, மொத்தமாக எல்லா மிளகாவும் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி வந்து பூ வச்சு மறுபடி மிளகா வர ஆரம்பிக்கும். அதனால் இப்போ மிளகா எல்லாத்தையும் பறிச்சிடலாம்னு சொல்லிட்டு மொத்தமாக எல்லா மிளகாவையும் பறிச்சாச்சு. கொஞ்சம் நிறையாவே மிளகா இருந்தது. அவ கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டா. இருந்தாலும் மீதியை நான் பறித்தேன் அதுலேருந்து. இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாகவே காய்க்கும், நிறைய நீட் நீட்டாக. இது வந்து வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைப் இது. காரம் வந்து நிறைய இருக்குது. நார்மல் மிளகாய் விட காரம் அதிகபட்சமாக இருக்குது. இது ஒரு செடி வச்சிருந்தீங்கன்னாவே போதும், நிறைய. இங்கே பாருங்க, அந்த ஒரு செடியில் மட்டும் எவ்வளோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது ரெண்டாவது தடவை நான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு செடி வச்சிருந்தாவே நமக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் இதில் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நல்லா மாடி தோட்டத்தில் வச்சா நல்லாவே காய்க்குது இது. ஸோ நீங்கள் கூட ட்ரை பண்ணலாம். பக்கத்துலேயே வழுதுனங்காயுடைய இன்னொரு டைப்பில் வச்சுருக்கேன். அதே டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் என்னென்னா அந்த க கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் வரி வரியாக இருக்கும். நீட் இந்த சைஸில் தான் காமிக்கும். ஆனால் என்னென்னா கொத்து கொத்தாக காய்க்கும் இதுவுமே.
டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். வழுதுனாங்காய் இதுவும் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்து வரி கத்திரி. வரி கத்திரிலே வந்து குண்டு குண்டாக இருக்கும். இது விட்டால் கொஞ்சம் பெருசாக ஆகும். ஆனால் என்னன்னா ஒரு பிரச்சனை இதில் வந்து ஒரு சில கத்திரிக்காய் வந்து சின்னதுலேயே முத்தி போகுது, ஒரு சில கத்திரிக்காய் பெருசானாலும் முத்தாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு மீடியமான சைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த சைஸ் வந்தோடனே இந்த கத்திரிக்காவை ஹார்வெஸ்ட் பண்ணிடணுன்ட்டுன்னு அந்த சைஸ் தான் இது. அதுலேருந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒன்று மட்டும் வந்து நான் விதைக்கு விட்டுருக்கேன். அது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்தது. இருந்தாலும் வந்து என்னாச்சு அப்படின்னா அந்த கார்னரில் ஒரு வித்தியாசமாக அழுகிற மாதிரி இருந்தது. இந்த டைப் கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நமக்கு காய் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதாவது வந்து கா ஹார்வெஸ்ட் பண்ண பண்ண மறுபடியும் பூ எடுத்து காய் வந்துட்டு இருக்குது. இதுதான் அந்த விதைக்கு விட்டுருந்த கத்திரிக்காய். எப்படி இருக்கு பாருங்களேன் கார்னரில். ஆனால் இன்னும் நல்லா இருக்கிற விதைங்கள்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பறிச்சாச்சு அதை. இதோடைய டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது காரக்குழம்பு சாம்பார்லாம் வைக்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்கு. செடி வந்து நல்லா ஹைட்டாக போகுது. ஒரு செடியில் வந்துட்டு எப்படியும் வந்து நிறைய காய் வருது. ஒரே டைமில் நிறைய காய் வருது. ஃபஸ்ட்டு டைம் வந்து காய்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக தான் காய்ச்சிட்டு இருந்தது. இப்போ தான் வந்து சைஸ் கொஞ்சம் சின்னதாக ஆயிடுச்சு. இது இந்த செடி வந்து நான் ஆடி மந்த் போட்ட செடி தான் இது. திருப்பி மறுபடியும் இதே இந்த வெரைட்டி போடணும்னு நினைக்கிறேன். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொடி காய்கறிகள்லாம் இருக்கிற பக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பீர்க்கன், மெழுகு பீர்க்கன், மெழுகு கொத்து பீர்க்கன் செடிலாம் வச்சுருக்கேன். இப்போ நார்மல் நார்மல் பீர்க்கன் வந்துட்டு ஒரு ரெண்டு பீர்க்கங்காய் பறிக்கிற மாதிரி இருந்தது. அதை மட்டும் எடுத்தாச்சு. இந்த வந்து பீர்க்கை வந்துட்டு நம்ம வீட்டிலேயே விளைவிக்கிறதுனால அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மருந்தெல்லாம் யூஸ் பண்ணாமல் பண்ணுறதுனால. இது இன்னொரு பீர்க்கங்காய் இதுதான் இது. இந்த செடி வந்து இப்போ போட்டது ஆடி மந்த்து போட்ட செடியெல்லாம் காய்ச்சி முடிச்சிடுச்சு. அது நடுவில் போட்டு விட்டுருந்த செடி. பீர்க்கங்காய் பொறுத்த வரைக்கும் சீசன் கிடையாது, நம்ம எப்போ வேணாலும் போடலாம். பீர்க்கங்காய் செடி மட்டும் எப்பயுமே நமக்கு காய்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து மெழுகு பீர்க்கன், நார்மல் மெழுகு பீர்க்கன். எங்கள் பேஸ்கெட் மறுபடியும் ஃபில் ஆயிடுச்சு. அதுலேருந்து காய்கறியெல்லாம் வந்துட்டு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருந்தா. நான் வந்து ஒரு பாத்திரத்தில் கஞ்சி வடித்து தண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து செடிங்களுக்கு உரமாக கொடுக்கறதுக்காக அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு நான் ஹார்வெஸ்ட் பண்ண போயாச்சு. நான் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பந்தல நிறைய கொடிங்களை ஏற்றி விட்டுருப்பேன்னு சொல்லியிருந்தீங்களா, அந்த பக்கம் இருக்கிற காய்கறிலாம் நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அது என்ன என் பொண்ணால் பண்ண முடியாது, நல்ல ஹைட்டு. இதுதான் நம்ம டெரஸ் கார்டனில் வச்சுருக்க கும்குவாட் ஆரஞ்சு. இது வந்து பார்க்குறதுக்கு ஓவல் ஷேப்பில் இருக்கும். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா புளிப்பு அண்டு ஸ்வீட் கலந்த டேஸ்ட்டில் இருக்கும். இது கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் அதை நம்ம அப்படியே சாப்பிட்லாம், தோலோடு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது. பந்தலில் இருக்க காய்கறி ஃபுல்லாக நான் எடுத்துட்டேன், வீடியோ எடுக்க முடியல. எவ்வளோ அளவுக்கு காய் வந்திருக்கு பாருங்களேன். இதெல்லாம் பார்த்த உடனே அவன் ஒரே எந்துவாயிட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு கீழே இறங்கிட்டான் அவங்க அப்பா கிட்ட காமிக்கிறதுக்காக. அந்த ஒரே பந்தலில் தான் எல்லா காய்கறியும் பறிச்சது, அந்த கிண்ணத்தில் இருக்கிறது எல்லாமே. இது ஏர் பொட்டேட்டோ, அதுவும் அந்த பந்தலில் தான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் இந்த வருஷத்துக்கு ஹார்வெஸ்ட் இது. இந்த ஏர் பொட்டேட்டோ போ பற்றி பெருசாக ஐடியா கிடையாது, அதனால தான் ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா போன வருஷம் ஒரு தடவை தான் நான் சமைச்சிருப்பேன், இதை அதிகமாக சமைக்கல, அதனால தெரியல. இந்த அளவுக்கு காய் வரும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கல. அதிகமாக இருக்கும்னு நினச்சி தான் பிளேட் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் பிளேட் ஃபுல்லாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அதை அப்படியே தனித்தனியாக அவளே பிரித்து வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டு வாவ் அப்படின்றா பாருங்க. அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எல்லாத்தையுமே அவ்வளோ சூப்பராக பொறுமையாக எனக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.